ஹலோ மக்களே, இன்றைக்கி அருமையான ஒரு ஹேர் டிப்ஸ் தாங்க நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதிகமாக ஹேர் ஃபால் ஆகிட்டே இருக்குது, என்னால் கண்ட்ரோல் பண்ணவே முடியல, இதுக்கு என்ன தான் வழின்னு யோசிக்கிறீங்களா? இதுக்கு மூணு பொருள் இருந்தால் போதுங்க, நம்ம ஹேர் பழையபடி ஹேர் ஃபால் ஆகாமல் அழகாக அடர்த்தியாக இருக்கும். வெந்தயத்தை ஒரு மூணு ஸ்பூன் நல்லா ஊற வச்சு அலசி வச்சுக்கோங்க. அது கூடயே வந்து நம்ம ஃப்ரெஷ்ஷாக நம்ம வீட்டிலேயே இருக்கக்கூடிய ஆலோவேரா அதை எடுத்து தோலெல்லாம் சீவிட்டு அந்த ஜெல்லை மட்டும் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. ஆலோவேரா ஜெல்லு ப்ளஸ் வெந்தயம், இந்த ரெண்டு பொருளையும் மிக்சியில் போட்டு நல்லா ஜெல் கன்சிஸ்டன்சி வர அளவுக்கு நல்லா அரைச்சிக்கோங்க. அதை ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு ப்ளஸ் வந்து கோகோனட் ஆயில், இதுவும் கோகோனட் ஆயில் சேர்த்திட்டு நம்ம ட்ரை ஹேரில் நல்லா அப்ளை பண்ணி நல்லா மசாஜ் பண்ணி விட்டு ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் கழித்து வாஷ் பண்ணிங்கன்னா ஹேர் ரொம்ப ஸ்மூத்தாக ஷைனிங்காக இருக்குங்க. வெந்தயம் நம்ம ஹேருக்கு நல்லா ஸ்ட்ரென்தன் பண்ணி கொடுக்கும். ஆலோவேரா ஜெல் நம்ம உடம்புக்கு நல்ல குளிர்ச்சியை தரும். கண்டிப்பாக இந்த டிப்ஸை ட்ரை பண்ணுங்கள் மக்களே.